குருதட்சிணை. ஏகலவ்யன் மகத நாட்டில் இருந்து துரோணரின் குருகுலம் தேடி வந்தான். துரோணரிடம் தனக்கு வில்வித்தை கற்பிக்கும்படி வேண்டுகோள் விடுத்தான். அவனிடம் அவன் யார் என்று விசாரித்த துரோணர் அவன் பகை நாடான மகத நாட்டைச் சேர்ந்த தாழ்ந்த குலத்தைச் சேர்ந்த நிஷாதன் என்று அறிந்து கொண்டார். சிந்தித்து பார்த்த துரோணர் ஏகலவ்யனின் வேண்டுகோளை நிராகரித்தார். துரோணரை குருவாக நினைத்து பயிற்சி செய்தான் ஏகலவ்யன். அவனுக்கு வில்வித்தை எளிதாக வந்தது. ஒரு நாள் துரோணரின் சீடர்கள் வனப்பகுதிக்குள் ஒரு வேட்டை நாயுடன் சென்றனர். முன்னால் சென்ற நாய் அங்கே இருந்த ஏகலவ்யனை கண்டு குரைத்தது. ஏகலவ்யன் உடனே வேகமாக செயல்பட்டு தொடர்ச்சியாக 7 அம்புகளை நாய் வாயை மூடுவதற்குள் அதன் வாயில் செலுத்தினான். நாய் சீடர்களை தேடி வந்தது. வாயில் அம்புகளுடன் வந்த நாயை கண்டு அம்புகளை எய்தவனை தேடிச் சென்று சீடர்கள் விற்பயிற்சி செய்து கொண்டிருந்த ஏகலவ்யனை கண்டு அவனை பற்றி விசாரித்தனர். அதன் பிறகு சீடர்கள் துரோணரின் குருகுலம் திரும்பினர். துரோணரிடம் அவர்கள் வனத்துக்குள் பார்த்ததை கூறினர். அதை கேட்டதும் துரோணர் ஏகலவ்யனை தேடிச் சென்றார். துரோணரை கண்டதும் அவர் முன் வந்து அவரது பாதங்களில் விழுந்து வணங்கி எழுந்து கைகூப்பி நின்றான் ஏகலவ்யன். குருவே, நான் உங்கள் சீடன் ஏகலவ்யன் என்றான். நீ என் சீடன் என்பது உண்மையானால் நீ எனக்கு குருதட்சிணை தருவாயா என்றார் துரோணர். குருவே, உங்களுக்கு நான் என்ன தர வேண்டும் கேளுங்கள் என்றான் ஏகலவ்யன் பணிவுடன். உனது வலது கை கட்டை விரலை எனக்கு தட்சிணையாகத்தா என்றார் துரோணர். அதை கேட்ட ஏகலவ்யன் சிறிது கூட தயக்கம் இல்லாமல் சிறிய கத்தியை எடுத்து வலது கை கட்டை விரலை துண்டித்தான். துரோணரிடம் கொடுத்தான். குரு பக்திக்கு இலக்கணமாக ஏகலவ்யன் அன்றும் இன்றும் என்றும் விளங்குகிறான். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்னுடைய துரோணரும் ஏகலவ்யனும் முழு காணொலி பாருங்கள். வணக்கம்.